அரசு பேருந்து நடத்துனர் ஒருவர் தினமும் 5 மணி நேரம் படித்து UPSC தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். கர்நாடக மாநில அரசு பேருந்து நடத்துனராக பணியாற்றி வருபவர் மது. 29 வயதாகும் இவர் தனது பணி நேரம் போக தினமும் 5 மணி நேரம் போட்டித் தேர்வுக்காக படித்து வந்துள்ளார். IAS, IPS பதவிகளுக்கான UPS தேர்வுக்கு தயாராகி வந்த மது கடந்த 2019 ஜூன் மாதம் முதல்நிலை தேர்வில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் முதன்மை தேர்விலும் மது வெற்றி பெற்றுள்ளார். வரும் மார்ச் மாதம் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதில் தேர்ச்சி பெற்றால் நடத்துனர் பணியிலிருந்து IAS அதிகாரியாக மாறிவிடுவார். மது தனது குடும்பத்தில் முதல் முறையாக பள்ளிக்கு சென்ற நபராவார். 19 வயதில் நடத்துனர் பணியில் சேர்ந்த மது இளநிலை, முதுநிலை படிப்புகளை தொலைதூர கல்வி மூலம் பயின்றுள்ளார். முதுநிலையில் அரசியல் அறிவியலை படித்திருக்கின்றார். இதற்கு முன் 2018 தேர்வெழுதிய மது தோல்வியடைந்தார். இரண்டாவது முயற்சியாக தற்போது முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார். இவர் எந்த கோச்சிங் வகுப்புகளுக்கும் செல்லாமலேயே தேர்ச்சி பெற்றிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெங்களூரு மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஷிகா IAS மதுவுக்கு ஊக்கம் அளித்துள்ளார். IAS நேர்காணலுக்கு தயாராகுவதற்கு வழிகாட்டலையும் ஷிகா வழங்கி வருவதாக பெங்களூரு மிரர் நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவித்துள்ளது. வாழ்த்துக்கள் மது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.